அனைவருக்கும் 76வது குடியரசு தின இனிய நல்வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ எதுக்காக நம்ம கொண்டாடுறோம் ஒவ்வொரு வருஷமும்? எதுக்காக பண்றோம்? 47க்கு முன்னாடி நமக்கு யார் நம்ம நாட்டை யார் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க? ஆங்கிலேயர்கள் தான் ஆட்சி செஞ்சுருந்தாங்க. சரியா? அப்போனா அவங்க சொல்கிறது தான் வேதம், அவங்க நாட்டு பொருள்களை தான் வாங்கணும், அவங்க சொல்கிறது தான் சட்டம். நம்ம வந்து என்னது அடிமையாகவே படுத்திட்டு இருந்தாங்க. இப்படி அடிமையாக படுத்திருந்தது நம்மளில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து என்ன செஞ்சாங்க? என்னடா நம்ம நாட்டில் இருக்க நம்ம வேலை செய்கிறோம், நம்ம இது பண்ணுறோம், நம்ம உற்பத்தி பொருள்களை வந்து நம்ம பண்ணாங்கன்னா அவங்க அந்நிய நாட்டு இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க? ஒன்று கூடி தலைவர்கள்லாம் முடிவெடுத்து தான் என்ன செஞ்சாங்க, இது வந்து முற்றிலும் அநியாயமானது, இதை எதிர்த்து நம்ம என்ன செய்ய வேண்டும், போரிட வேண்டும், நம் மக்களை நம்ம நாட்டு மக்கள் தான் என்ன செய்ய வேண்டும், ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கூட்டம் கூட்டி என்ன செய்ய, அதனால் உருவானதான் என்னது முதல் வந்து 47ல் சுதந்திரம் கிடைச்சது. அதுக்கடுத்து என்ன செய்யுது, 3 ஆண்டுகள் கழித்து 1950ல் என்னது நம் நாடானது முழு குடியரசானது. இது வந்து முன்னோர்கள் நமக்கு கிடைச்ச சும்மா கிடைக்கல. பாரதியார் சொன்னார், சும்மா கிடைச்சதா சுதந்திரம்? சும்மா கிடைச்சதா சுதந்திரம்? கிடையவே கிடையாது. சரியா? அதான் அன்னைக்கு இதே அன்றைக்கு வந்து எல்லாமே என்னது ஒரு சேர்மையாக இருந்தாங்க, ஒரு யூனிட் மாதிரி இருந்தாங்க. சேர்ந்து இருந்ததுனால தான் அந்த என்னது ஆங்கிலேயரை வந்து நம்ம விரட்டி அடிக்க முடிஞ்சது. ஆங்கிலேயருக்காக எதிராக என்ன செஞ்சாங்க, கப்பலை வந்து நம்ம என்னது கடல் வாணிகத்துக்காக விட முடிஞ்சது. அன்னைக்கு இன்னைக்கு நான் இன்னைக்குள்ள நிலைமையை பார்த்து இன்னைக்கு பார்த்தா நம்மகிட்ட இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஒற்றுமை இருக்கா? இல்லை. எல்லாமே என்னது சுயநலவாதிகளாக தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். சரியா? அதே நிலை அன்றைக்கு இருந்தால் இன்னைக்கு நம்மளை என்ன செய்வாங்க, ஆங்கிலேயரை தான் நம்மளை மிதிச்சிட்டு தான் இருப்பாங்க. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படின்னா என்னது அந்த நாள்களை வந்து நம்ம முன்னார்கள் வந்து அந்த பாடுபட்டு பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தை வந்து பேணி கேட்கணும், போற்றணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யறோம், ஆண்டுக்கு 2 முறை, ஜனவரி 26, அதுக்கடுத்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி அவள் வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை நாமளும் என்ன செய்வோம், போற்றணும், பேணி காக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இது என்ன செய்கிறோம், இந்த முன்னோர்களுக்கு ஒரு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விழாவை மாதிரி கூட இதை நினச்சிக்கலாம். சரியா? செலுத்துகிற மாதிரி தான் நம்ம பண்ணுறோம். நம்ம சமீபத்தில் கூட பார்த்தோம், நேற்று கூட, நேற்று இல்லை, 20, 21ஆம் தேதியில் கூட தமிழக முதல்வர் வந்து என்ன செய்கிறாங்க, இங்கே வந்தார். வந்து அவங்களுக்கு என்ன செய்யணும், அந்த சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு என்ன செஞ்சார், அவளுக்கு வந்து நினைவாலயம் அமைக்கப்படணும்னு அறிவிச்சிருக்காரு. சரியா? இது எதுக்காக செய்கிறாங்கன்னா அவங்களால தான் என்னது இது சாத்தியமானது, அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது, இன்னும் அடிமையாக தான் இருப்போம் அப்படிங்கிறதுனால தான் என்ன செய்யணும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா டெல்லியில் எடுத்துக்கிட்டா என்னது நாட்டினுடைய முதல் குடிமகன் யாரு? நாட்டினுடைய முதல் குடிமகன் யாரு? யார் சத்தம் போட்டு சொல்லு, தப்பா ரைட்டு ரெண்டா பார்த்துக்கிறோம்.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களும் பாரத பிரதமர் யாரு? நரேந்திர மோடி அவர்களும் என்ன செய்கிறாங்க? இன்னைக்கு டெல்லியில் கொடியேற்றி நாட்டு மக்களுக்கு வந்து என்ன செய்யணும், இந்த குடியரசு தினமுடைய உரையாற்றுறாங்க. அதே மாதிரி நம்ம மாநிலத்தில் தமிழக முதல்வர் மற்றும் தமிழக கவர்னர், சரியா, இவங்களும் என்ன செய்கிறாங்க, தங்களுடைய அலுவலகங்களில் கொடியேற்றி எழுதுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்ன செய்கிறாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அதே மாதிரி மத்திய அரசு அலுவலகங்கள், மாநில அரசு அலுவலகங்கள், அதே மாதிரி பள்ளிகள்லையும் என்ன செய்கிறாங்க, எல்லாமே இன்னைக்கு இந்த நம்ம குடியரசு தினாவை சிறப்பாக என்ன செய்கிறாங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம பள்ளியிலையும் என்ன இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க, நம்மளும் கொண்டாடி வருகிறோம். சரியா? இதுக்கு ஏன் சொல்கிறோம்னா, நம்ம கூட நேற்று கூட நியூஸில் கூட சென்னையில் இருக்கக்கூடிய தாளமுத்து அன்று நடராஜன் இவங்களும் சுதந்திர போராட்ட தியாகிகள் அப்படிங்கிறதுக்கு அதை 25ஆம் தேதி என்ன செய்வாங்களாம், அந்த மாதிரி போனவங்களுக்கெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவங்களுக்கெல்லாம் என்ன செய்வாங்களாம், அவங்களுக்கு வந்து மலரஞ்சலி நினைவஞ்சலி செலுத்துகிற மாதிரி செலுத்துவாங்களாம். நேற்று நினைத்து அவங்களுக்கு என்ன செய்யப்படும், அவங்களுக்கு நினைவாலயம் அமைக்கப்படும் அப்படின்னு நேற்று தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு. சரியா? நம்ம கூட சமீபத்தில் கூட என்ன இருந்தது, 6வது வகுப்பு படத்தில் நினைக்கிறேன், வீரமங்கை யாரு? வேலு நாச்சியார். யார் செஞ்சாங்க? இந்த போரில் ஈடுபட்டு இருக்கும்போது யார் கொண்டுட்டாங்க? திருமணமாகி கொஞ்ச நாள்லயே என்ன செஞ்சுட்டாங்க, ராமநாதபுரத்தை ஆண்ட முத்துவடுகநாதரை கொண்டுட்டாங்க. கொண்டான அந்த அம்மா வீரமங்கை சும்மா இருந்தாங்களா? இல்லை. அவங்க என்ன செஞ்சாங்க, தன் படைபல தொடங்கி சேர்த்து பக்கத்து நாட்டினுடைய மைசூர் அரண்மனையிலேருந்து என்ன செஞ்சாங்க, 5000 குதிரை படைகளை வீரர்களையும் அளவிறச்சு ஆங்கிலேயர்களை எப்படியே விரட்டி ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் என்ன செஞ்சிருக்காங்க, கங்கணம் கட்டிட்டு என்ன செஞ்சிருக்காங்க, மற்றும் எல்லாரையும் ஒருமைப்படுத்தி அந்த விழாவை வந்து சிறப்பாக எடுத்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி என்ன செஞ்சாங்க, அவங்களும் ஹைதர் அலியும் 5000 குதிரை படைகளை என்ன செஞ்சிட்டாரு, அனுப்பி வச்சிட்டாரு. சரி, என்ன திட்டம் போடுறாங்க. திட்டம் போட்டு என்ன செய்யணும், அந்த அம்மா என்ன சொல்லுது, என்னுடைய கணவரை கொன்ற இடம் எது? காளையார் கோவில். முதல் வந்து என்ன செய்யணும், அது காளையார் கோவிலும் அதுக்கடுத்து சிவகங்கை யாருடைய வசமாகி போச்சு, ஆங்கிலேயருடைய வசமாகி போச்சு. அப்புறம் முதல் வந்து என்னுடைய கணவரை கொன்ற இடம் அந்த காளையார் கோவிலை முதல் கைப்பற்ற வேண்டும். அதுக்கடுத்து என்ன செய்வோம், சிவகங்கை மீட்டுக் கொள்வோம் அப்படின்னு வீரமங்கை வேலு நாச்சியார் உறுதி கொள்றாங்க. கூடி கூட்டி என்ன செய்கிறாங்க, முடிவு எடுக்கிறாங்க. அதன்படி என்ன செஞ்சாங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்து அங்கே இருக்கிறவெல்லாம் அடிச்சு பிடிச்சி என்ன செஞ்சாங்க, காளையார் கோவிலை கைப்பற்றிட்டார். உடனே வீரர்கள் சும்மா இருப்பாங்களா, இந்த போர்ஸ்லேயாவும் இந்த வேகத்தில் என்ன செஞ்சிடலாம், நம்ம போய் சிவகங்கையை மீட்டு எடுத்துருவோம் சூடாட சூடா அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இருந்தாலும் என்ன செஞ்சாங்க அந்த அம்மா, வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், வேண்டாம், என்ன செய்யணும், கொஞ்சம் பொறுத்து செய்வோம். ரெண்டாவது அந்த சிவகங்கையினுடைய கோட்டையானது என்ன செய்யப்படும், ஆண்டுக்கு ஒரு முறை தான் திறக்கப்படும். அது எப்போ சொன்னாங்க, மகா சிவராத்திரி அன்று தான். மகா சிவராத்திரி அன்று தான் திறக்கப்படும். நம்ம இப்போ போய் என்ன செய்ய முடியாது, கோட்டையை திறக்க முடியல, நம்ம என்ன செய்ய முடியும், சும்மா தான் இருந்துட்டு வர முடியும். அதனால பிரயோஜனம் கிடையாது. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அதற்கேற்றபடி எல்லா வீரர்கள்லாம் சேர்த்தாங்க. அதுக்கடுத்து மகா சிவராத்திரி வந்து யாருக்கு மட்டும்தான் அனுமதி, பெண்களுக்கு மட்டும்தான் அனுமதி. அப்புறம் பெண்கள் போய் எப்படி இது பண்றது, அப்படின்னா என்ன செய்யணும், கூடையில பழங்களும் பூக்களும் கொண்டு போகும்போது அதுக்கு கீழே என்ன செய்யணும், தன்னுடைய ஆயுதங்களையும் கொண்டு போகணும்னு கூடி முடிவெடுக்கிறாங்க. நீங்கள் ஒன்று போல போங்க, நாங்கள் என்ன செய்யறோம், ரெடியாக இருக்கோம், ஆண்களெல்லாம் ரெடியாக இருக்கோம். அங்கே கூத்தர் ரெண்டு பேரும் சண்டை ஓடணும் வரும்போது என்ன ஆயிரும், கூத்தர் குழப்பம் அதிகமாக வரும்ல, அப்போது நாங்கள் உள்ளே வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்து என்ன செய்கிறாங்க, இந்த வீரமங்கையோட துணையாக இருக்கக்கூடியது யாரு, குயிலி. குயிலிங்கிறவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஆங்கிலேயர்களுடைய ஆயுத கிடங்குக்கு தீ வச்சுட்டா அவங்க என்ன செய்ய முடியாது, ஆயுதங்களை எடுக்க முடியாது. எடுக்க முடிஞ்சா நம்ம கொண்டு போகிற ஆயுதத்தை வச்சு எல்லாரும் என்ன செஞ்சிடலாம், போட்டு இது பண்ணிடலாம், எல்லாருமே இருந்து என்ன செய்யலாம், அவங்கள அடிச்சு ஆக்கிட்டு அவளை விரட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு ஏற்றபடி என்ன செய்கிறாங்க, போகிறாங்க, இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அம்மா என்ன செய்யுது, போய் வந்து அந்த ஆயுத கிடங்குல என்ன செய்யுது, தீ எரிஞ்சிட்டு இருக்கு. தீ எரிஞ்ச ஜுவாலை வந்து அந்த ஒளியை வெளியேறும் போது நம்ம வீரர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் என்ன செஞ்சுறாங்க, இது ஆகிப்போச்சு அப்படின்னு எல்லாரும் போந்தாங்க. வந்து எல்லாரும் என்ன செஞ்சிட்டாங்க, ஆங்கிலேயரெல்லாம் விரட்டி அடித்து நாட்டுக்கு அனுப்பிட்டாங்க. சரி, எல்லாம் சம்பவம் முடிஞ்சது, சிவகங்கையும் மீட்டியாச்சு. அப்புறம் இதுக்கு யார் இவ்வளவு இது பண்ணாங்க, தூண்டுகோலாக இருந்தது யாரு, தூண்டுகோலாக இருந்த குயிலி எங்கேன்னு கேட்குறாங்க. குயிலி என்னாச்சு, குயிலி தன் மீது என்ன செய்யுது, தீ வைத்து கொண்டு அந்த ஆயுத கிடங்குக்குள்ள குதிச்சிருச்சு. நினைச்சு பாருங்க, ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, இது மாதிரி இன்னைக்கு இருக்க நிலைமை இருக்கா அப்படின்னு. நம்மகிட்ட அந்த ஒற்றுமை இருக்கா, நம்மளுடைய அந்த இது இருக்கான்னு. யாருக்காக? அவ சொந்த இதுக்காகவா? நாட்டுக்காக. நாட்டுக்காக தன்னுடைய என்ன செஞ்சிருக்காங்க, வீரத்தை குதித்தாங்க. அந்த இது அந்த மாதிரி வேலுநாச்சியார் தெரியவே தெரியாது. அதுக்கு முன்னாடி என்ன இருந்தாங்க, இந்த ஒற்றர்கள்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த ஒற்றர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, இங்கே வந்து இந்த சைடில் வேலுநாச்சியார் சைடில் என்னென்ன பிளான் போடுறாங்க அப்படிங்கிறக்காக ஒரு அம்மா கூப்பிட்டு என்ன செய்கிறாங்க, ஒற்றர்கள் வந்து இங்கிட்டும் இருப்பாங்க அங்கிட்டும் இருப்பாங்க. அதில் ஒரு அம்மாவை கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. அது வந்து என்ன செய்ய முடியும், உங்களுடைய நடக்கிறது என்ன நடக்குன்னு கேட்டோன்னா அந்த மாதிரி என்ன செஞ்சுச்சு, யாரையுமே வேலுநாச்சியார் சபை சார்பாக இருக்கக்கூடிய யாரையுமே காட்டி கொடுக்கல. காட்டி கொடுக்கல என்ன ஆயிடுச்சு, அவனை அந்த அம்மாவை வெட்டிட்டான். யாருக்காக? இன்னைக்கு இருக்கிறவங்க அப்படி இருப்பாங்களா? இன்னைக்கு ஒரு இங்கே இந்த கையில் ஒரு பணம் கொடுத்தா, ஒரு சூட்கேஸில் கொடுத்தா ஒன்று, இங்கே ரெண்டு கொடுத்தா இந்த பக்கம் காட்டி கொடுக்கக்கூடியவங்க தான் நிறையா இருக்காங்க. அந்த காலத்தில் என்ன செய்ய, உயிரே போனாலும் என்ன செய்யல, காட்டி கொடுக்கல. நீ காட்டி கொடுக்கலையில சொல்லலையில, உனக்கு எந்த கருத்தும் சொல்லலைன்னு என்ன செஞ்சாங்க, தலையை துண்டித்தாங்க. அப்போனா என்ன செய்யணும், அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்யணும், நமக்காக உயிரை வைத்த என்ன செய்ய உடையாளுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், கட்டாயமாக ஒரு நினைவு இது செய்யணும். அப்படின்னா அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, ஒரு நடுகல் என்ன செய்யணும், போகக்கூடிய வழியில ஒரு நடுகல் வச்சாங்க. சரியா? அதில் அந்த நடுகல்ல இறங்கி தான் அதுக்கடுத்து என்ன செஞ்சாங்க, இந்த காளையார் கோயிலையும் சிவகங்கையும் என்ன செய்ய மீட்க வேண்டுங்கிறதுக்காக திட்டம் தீட்டினாங்க. அதன் பிரகாரம் என்ன செஞ்சாங்க, சிறப்பாக திட்டம் போட்டு கேட்டபடி என்ன செஞ்சாங்க, கடைசியில் வெற்றி கண்டாங்க. அந்த வெற்றி கண்டு ஓடின ஓட்டத்தில் இருந்துதான் என்ன செஞ்சாங்க, விரட்டி அடித்த உடனே இனிமேல் வந்து நம்ம நாட்டை ஆளலாம் அப்படின்னு எல்லா தலைவர்களும் ஒன்று கூடி என்ன செஞ்சாங்க, ஒரு இடத்துல கூடி தான் இனிமேல் வந்து நம்ம நாட்டை நம்ம தான் ஆட்சி செய்ய வேண்டும், மக்களால் மக்களாலே மக்களாட்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதில் கொண்டு வந்தார். அந்த நாளை போற்றக்கூடிய ஒரு நாளாக தான் என்ன செய்யறோம், இந்த குடியரசு தினமும் சுதந்திர தினமும் நம்ம கொண்டாடிட்டு வரோம். இதே மாதிரி நிறைய தலைவர்கள் இருக்காங்க.